இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய நாளில் நாங்கள் என்ன விடயத்தை பற்றி பேசலாம் என்றால், இந்த உதவுகின்ற மனப்பான்மை இன்றைய காலத்திலே அருகி கொண்டு போகின்ற ஒரு சூழ்நிலையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த உதவுகின்ற மனப்பான்மை என்பது பலரும் வந்து கொஞ்சம் தங்களுடைய வாழ்விலே அதிகரிக்க வேண்டிய ஒரு விடயம் இருக்கிறது. அதனால் உதவுகின்ற மனப்பான்மை தொடர்பான தலைப்பை பற்றி தான் நாங்கள் கதைக்க போறோம் இன்றைய நாளிலே. அதாவது ஏன் இந்த தலைப்பு எடுத்தோம் என்றால், இன்று பலரும் வந்து தங்களுடைய சுயநலமான ஒரு வாழ்வியலை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவருக்கு ஒருவர் உதவுவது என்றாலே ஏதாவது ஒரு காரணத்தை வைத்திருப்பார்கள் அல்லது ஏதாவது ஒன்று விடயத்தை வைத்துத்தான் உதவுவார்கள். சுயநல போக்காக இருப்பார்கள். அவர்களால் எங்களுக்கு என்ன பிரயோசனம் கிடைக்கும் என்கிற ஒரு விடயத்திற்காகவே தான் பல உதவிகள் என்று செய்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே சுயநலமான இந்த ஒரு உலகமாக நாங்கள் இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கிறோம். முன்னைய காலங்களெல்லாம் எங்களுடைய முன்னைய சமுதாயத்தினுடைய எங்களுடைய கலாச்சார எங்களுடைய வாழ்வியல் மரபுரிமை முறைகளை பார்த்தால், பண்டைய காலத்து வாழ்வியலை பார்த்தால் ஒருவருக்கொருவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் மற்ற ஒரு உதவும் முறைதான் இருந்தது. ஆனால் இன்றைய உதவி செய்கின்ற முறையிலே உபத்திரம் இருக்கிறது என்கின்ற ஒரு காரணத்தினால் பலரும் வந்து உதவ முன் வருவது இல்லை. அதுதான் மிக பிரதானமான காரணமாக பார்க்கப்படுகிறது. என்ன பிரச்சனை என்று சொன்னால், ஒருவர் வீதியிலே அடிபட்டு கிடக்கிறார் என்று நாங்கள் வைத்துக் கொள்வோம். அவரை நாங்கள் தூக்குவதற்கு போகிறோம் என்றால் நாங்கள் மட்டும்தான் போகிறோம் என்கிற நிலைப்பாடு வந்துவிடும். மற்றவர்கள் யாரும் பெறாவிட்டால் நான் அதிலே மாட்டிக்கொள்வேன். பின்பு வைத்தியசாலைக்கு அவரை கொண்டு செல்ல வேண்டும். பேருந்து போலீசார் விசாரிக்கின்ற பொழுது அங்கே போக வேண்டும். இந்த நீதிமன்றத்துக்கு தேவைப்பட்டால் என்னை அழைப்பார்கள் என்ற ஒரு அந்த சிக்கல், அந்த நிலை மனிதாபிமானம் என்கிற நிலையை இன்று மண்டியிட வைத்து விட்டது. மனிதாபிமானம் எங்கே என்கின்ற ஒரு நிலைக்கு அதை கொண்டு வந்து விட்டது. ஏனென்றால் அது நாங்கள் உட்ப உட்பட எல்லோருமே அதைத்தான் சிந்திக்கிறோம். என்னுடைய குடும்பம், என்னுடைய வாழ்வு, என்னுடைய பிள்ளை குட்டி, என்னுடைய அப்பா அம்மா என்ற சிந்தனைக்குள் தான் நாங்கள் மூழ்கி இருக்கிறோம். ஆகவே மற்றவர்களுக்கு நாங்கள் உதவி செய்து உபத்திரத்திலே என் வீணாக மாட்டிக்கொள்வோம் என்கின்ற ஒரு சிந்தனை வந்தபடியினால் நாங்கள் இப்பொழுது விபத்து நடந்தால் என்ன, அல்லது ஒருவருக்கு பிரச்சனையாக இருந்தால் என்ன, அல்லது வீதியில் ஒருவரை போட்டு அடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று வைத்தால் கூட நாம் அதை புதினம், அதாவது அதை பார்ப்பதாக மட்டும்தான் என்று இருக்கிறோம். உதவி செய்கின்றதற்கு எத்தனித்தாலும் மனது சொன்னாலும் ஐயோ காப்பாற்ற வேண்டும் இப்படி அடிக்கிறார்களே என்று சொன்னாலும் ஆஹ் என்ன அல்லது ஒரு பிரச்சனை என்று வருகின்ற பொழுது ஒரு வீதியில் ஒருவர் துடித்துக் கொண்டிருக்கிறார், நெஞ்சு வலியாலோ ஏதோ ஒரு பிரச்சனையால் அவர் தவிக்கிறார் என்றாலும் நாங்கள் போனால் எங்களுக்கு ஏதாவது கேஸ் ஆகிவிடுமோ அல்லது எங்களுக்கு பிரச்சனை வந்து விடுமோ, நாங்கள் அலைந்து தெரிய வேண்டுமோ, உங்களுக்கு நேரம் இல்லை என்கிற அந்த ஒரு பிரச்சனை தான் இன்றைய காலகட்டத்தில் இருக்கிறது. ஆனால் முன்னைய காலம் அப்படி அல்ல. எல்லோ எல்லா மனிதர்களும் தங்களை பற்றி சிந்திப்பதை விட பிறரை பற்றி சிந்தித்தது தான் அதிகமாக அன்றைய காலத்தில் இருந்திருக்கிறது. ஆனால் இன்று அது மாற்றம் பெற்றுக் கொண்டிருக்கிறது. காலம் ஓட ஓட வேகம் அதிகரிக்க அதிகரிக்க நாங்கள் எங்களுடைய வேலைகளை எங்களுக்கு செய்ய முடியாத தருவாயில் மற்றவர்களை எப்படி நின்று நிதானித்து கைகொடுத்து உதவுவது என்கிற ஒரு விடயம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால் இந்த உதவிகள் செய்கின்ற விடயங்கள் வந்து அருகிக் கொண்டே இருக்கின்றது.
இப்பொழுது ஒருவர் வாய்விட்டு கேட்டால் கூட உதவி செய்கின்ற மனநிலை வந்து ஒருவரிடமும் இல்லை. முன்னைய காலங்களில் ஒருவர் பார்த்தாலே அதை புரிந்து கொண்டு உதவி செய்கின்ற நிலைப்பாடுகள் இருந்தது. ஒரு வீதியிலே ஒருவர் விழுந்து விட்டார் என்றால் அவரை தூக்குவதற்கு பலர் ஓடி போவார்கள். இன்று அவர் விழுந்து விட்டால் இவர் எப்படி விழுந்திருப்பார், இவர் குடித்து விட்டு வந்தாரா, அல்லது இவருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா, அல்லது மனநலம் பாதிக்கப்பட்டவரா என்று பல சிந்தனைகள் மற்றும் எங்களுக்கு என்ன தேவையில்லாத பிரச்சனைங்கிற அந்த எண்ணத்தினால் நாங்கள் ஓடுவதை நிறுத்து செல்லிடத்தில் செல்லெடுத்து அதனை வீடியோ எடுத்து மற்றவர்களுக்கு அனுப்புவதாகவும் இந்த காட்சி இப்படி நடந்திருக்கிறது, இந்த இடத்தில் நடந்திருக்கிற சம்பவங்கள் என்று சொல்வதாகவும் தான் இன்றைய காலத்து விடயங்கள் அமைந்திருக்கிறது. அதை நாங்கள் கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். சில வேளைகளில் ஒரு விடயம் நடந்து விட்டது, ஒரு விபத்து நடந்து விட்டது, அல்லது ஒருவர் மயங்கி விழுந்து விட்டார், நாங்கள் வீதியிலே போகிறோம், நிறைய சனக்கூட்டம் நிற்கிறது, நாங்கள் அந்த விடயத்தை எங்களுக்கு என்ன தேவையில்லாத வேலை என்று விட்டு போகிறோம். ஆனால் அந்த விடயம் எங்களுடைய உறவுகளில் ஒருவருக்குத்தான் நடந்திருக்கிறது என்று பின்பு தெரிய வருகின்ற பொழுதுதான் நாங்கள் என்ன செய்வோம், அச்சோ இப்படியா, நான் அந்த இடத்தால் தானே வந்தேன், அவருக்கு உதவி செய்ய முடியவில்லை அந்த ஒரு நிலை வருகின்ற பொழுது நாங்கள் அதை உணரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஐயோ நான் ஏன் இப்படி நடந்து கொண்டேன் என்று. அதனால் நாங்கள் முடிந்தவரை யாருக்காவது ஒரு சிறு உதவியையாவது நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். அது பண உதவி மட்டுமல்ல, சரீர உதவி என்று சொல்வார்கள். பணம் தான் உதவி என்று நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. பலரும் என்று பணத்தை இணைத்து தான் உதவி என்கிற விடயத்தை எடை போடுகிறார்கள். அதாவது ஒரு ஒருவருக்கு ஒன்றை நாங்கள் செய்துவிட்டால் அது உதவி, அது பணமாகத்தான் இருக்க வேண்டும். ஆகவே மற்றவர்கள் எந்த ஒரு உதவிக்கு வந்தாலும் பண உதவி என்கின்ற விடயத்தை தான் நாங்கள் சிந்திக்கிறோம். ஆனால் உண்மையிலே வந்து உதவி என்பதை எதிர்பார்க்கிறவர்கள் பணத்தை மட்டும் எதிர்பார்ப்பது இல்லை. பலவிதமான உதவிகள் இருக்கிறது. சரீர உதவி என்று சொல்வார்கள். சிறு சிறு தேவைகளுக்கு எங்கள் எங்களினால் முடிந்தவரை உதவி செய்வது. அதாவது சில இடங்களிலே வந்து இப்பொழுது சாரணமானவர்கள் வீடு வீடாக சென்று சில உதவிகளை செய்கிறார்கள். என்ன உதவிகள்? வயது முதிர்ந்திருக்கிறவர்களுடைய வீடுகள் துப்புரவாக்கப்படவில்லை என்றால் அதை துப்புரவாக்கி கொடுக்கிறார்கள். சமூகம் சார்ந்து துப்புரவு இல்லை என்றால், டெங்கு பிரச்சனைகள் இருக்கின்றால் அது சார்ந்து துப்புரவு செய்கிறார்கள். அதே போன்று நம்மவர்களும் எங்களுடைய வீடு அல்லது எங்களுடைய குடும்பம் என்கிற விடயத்தை தாண்டி வெளிவட்டத்தை கொஞ்சம் சிந்திக்க வேண்டியிருக்கும். எங்களை சார்ந்திருக்கின்ற சூழல் எப்படி இருக்கிறது, அந்த சூழலுடைய நிலைமை எப்படி இருக்கிறது, அதனுடைய அமைப்பு எப்படி இருக்கிறது, அதனால் எங்களுக்கு எப்படி பாதிப்பு வரும், இந்த சமூகத்துக்கு எப்படி பாதிப்பு வரும், அந்த சமூக நோக்கம் உள்ளவர்களாகவும் நாங்கள் மாற்றம் பெற வேண்டியவர்களாக இருக்கிறோம். எங்களுடைய பிரதேசத்திலே குப்பை கொட்டுகிறார்கள் அல்லது கழிவுகள் சேர்கிற சேர்கிறது, வாய்க்கால் வந்து அடைத்து போயிருக்கிறது, புல்வெளிகளிலே புற்கள் நிறைந்திருக்கிறது, அதிலே நுளம்புகள் வந்து திரிகிறது, அழுக்கு நீர்நிலைகள் இருக்கிறது. இப்படியெல்லாம் இருந்து காட்சிகளை கண்டால் நாங்கள் ஒரு சமூகம் சார்ந்து கொஞ்சம் இளைஞர்களோ அல்லது குடும்பம் சார்ந்தவர்களோ இணைந்து அதனை துப்புரவு செய்வது என்பது பொதுநலமாக பார்க்கப்பட வேண்டும். சுயநலம் தவிர்த்து அது எங்களுக்கும் பாதிப்பை ஏதோ ஒரு நாளில் கொண்டு வரும் என்கிற நிலையை உணர்ந்து நாங்கள் அந்த விடயத்திலே வந்து எல்லோருமே பொது பொது மக்களாக இணைந்து அந்த சமூகத்துக்கு செய்கின்ற உதவியாக நாங்கள் மாறுகின்ற பொழுதுதான் உண்மையிலே உதவிகள் வந்து பல விதத்திலே இருக்கும். ஆனால் இன்றைய உதவிகள் பல இடங்களிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது தங்களுடைய பிறந்த நாட்களாக இருக்கட்டும், அல்லது தங்களுடைய தந்தையினுடைய இறப்பு நினைவு நாளாக இருக்கட்டும், தங்களுடைய பிள்ளைகளுடைய பிறந்த நாளாக இருக்கட்டும், என்ன செய்கிறார்கள்? பெரும்பாலானவர்கள் உதவி செய்கிறார்கள், இல்லை என்று இல்லை. ஆனால் அந்த உதவிகளை செய்துவிட்டு அவர்கள் அதை படம் பிடித்து அதை செல்லுல தொலைபேசிகளிலே வந்து பேஸ்புக் ஊடாக சமூக வலைத்தளங்களூடாக பகிர்ந்து கொள்வதில் காட்டுகின்ற மும்முரம் அல்லது அதனை தாங்கள் தாங்கள் செய்தியாக்க வேண்டும் அல்லது ஊடகங்களை அது வெளிவர வேண்டும் என்பதற்காக பாடுபடுகின்ற தருணங்கள் அவருடைய உதவியை பொய்ப்பித்து காட்டுகின்றது. ஏனென்றால் அவர்களுக்கு அந்த உதவியினுடைய அந்த மகத்துவம் புரியவில்லை. பலரும் நினைக்கிறார்கள் உதவி செய்தால் மற்றவர்களுக்கு போட்டு காட்டினால்தான் அது உதவி என்று. ஆனால் உண்மையிலேயே ஒரு உதவியானது மற்றவர்கள் மூலம் வெளியே வர வேண்டுமே ஒழிய நாங்கள் அந்த உதவியை செய்து விட்டோம் நாங்கள் பெருமெடுப்பிலே அதை காட்டிக்கொள்வது, வெளியுலகத்தை காட்டிக்கொள்வது என்பது தவறான ஒரு விடயம். அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் உதவி செய்வதை மற்றவர்கள் அறிந்து இவருடைய உதவியை வெளிப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் சமூகத்துக்கு பிரயோசனம் என்று யாராவது ஒருவர் புரிந்து அல்லது உணர்ந்து அவர் அந்த தகவலை வெளி உலகத்துக்கு கொண்டு வருவதாக இருந்தால் அது எங்களுடைய உதவியினுடைய மகத்துவம். ஆனால் நாங்கள் என்ன பலரும் செய்கிறோம், எங்களுடைய காசு பணம், அதாவது அந்த காசினுடைய பலம், பணத்தினுடைய பலத்தை காட்டுவதற்காக நான் முந்நூறு பிள்ளைகளுக்கு இந்த சாப்பாடு போட்டிருக்கேன் என்னுடைய பிறந்த நாளுக்கு, இந்த பாருங்க வீடியோ செல்ஃபி, அந்த பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறார்கள்னு சொல்லி அவர்களுடைய அந்த நிலையையும் நாங்கள் எடுத்து காட்டி அவர்களையும் வந்து என்ன சொல்றது, அவர்கள் அந்த வீடியோக்களை பார்த்தால் அவர்களே ஒரு உதவியை இப்படி செய்கிறாளா என்கிற எண்ணத்தை எங்கள் மனதுக்குள்ளே கொண்டு வந்துவிடும். அதாவது நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே உதவிகள் எந்த அடிப்படையில் செய்யப்படுகிறது என்பதில் தான் அந்த உதவியினுடைய நிலை பேறு தங்கியிருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இன்றைய காலத்தில் நாங்கள் என்ன ஒரு விடயமாக இருந்தாலும் சுயநலம் பாராத அல்லது அதனுடைய எதிர்பார்ப்பை இல்லாமல், இதை செய்தால் இது எனக்கு கிடைக்கும் என்கிற எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு இன்றி நாங்கள் அந்த உதவியை செய்கிற பொழுதுதான் அந்த உதவி வந்து உண்மையிலே உதவியாக இருக்கும். அவை பலரும் வந்து இன்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது தெரியும், பல விதங்களிலே வந்து நாங்கள் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். பலருக்கு பலவிதமான சிரமங்கள் இருக்கும். இருந்தாலும் எங்களால் முடிந்தவரை நாங்கள் இந்த இயலாதவர்கள் அல்லது ஏழை எளியவர்கள் அல்லது அனாதையாக்கப்பட்டவர்கள், தந்தை தாயை இழந்து படிப்பதற்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற இவ்வாறான உண்மையாக உதவி யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு எங்களுடைய உதவிகளை நாங்கள் செய்ய வேண்டும். பலரும் வந்து இவ்வாறான உதவிகள் செய்ய தயாராக இருக்கிறார்கள். குறிப்பாக புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற மக்கள் பலர் இங்கு இருக்கின்ற மக்களுக்கு உதவி செய்ய விரும்புகிறார்கள். அந்த உதவி சரியாக வந்து சென்றடைவதில்லை. இங்கு இருக்கின்ற ஒரு சில முதலைகள் என்றுதான் சொல்ல வேண்டும், ஒரு சிலருடைய செயற்பாடுகள், அதாவது அங்கிருக்கின்ற பணத்தை இங்கு டீல் பேசியவர்களாம் செய்கிறோம், இங்கே செய்கிறோம், அங்கே செய்கிறோம் என்று சொல்லி ஒரு வேண்டுகின்ற பெருந்தொகையிலே ஒரு குறுகிய தொகையை வந்து செலவழித்து விட்டு எல்லா தொகையும் செலவழித்தது போன்று கணக்கு வழக்குகளை போட்டு தங்களுடைய தகவல்களை அனுப்பி அவர்களை நம்ப வைக்கிறார்கள். ஆனால் இங்கே நடப்பது என்னென்றால் ஒரு குறிப்பிட்ட தொகை தான் அங்கே உதவியாக சென்றடையும். மிச்ச தொகையெல்லாம் இவர்கள் என்ன செய்கிறார்கள், தங்களுக்கான ஆட்டையை போடுகிற தன்மையாக மாறிவிடுகிறது. எங்கிருந்தாலும் எங்கிருப்பவர்கள் என்றாலும் யாருக்கா உதவி செய்வதாக இருந்தால் நேரடியாக செய்வனும் ஒன்று, அல்லது உங்களுக்கு நேரடியாக வந்து செய்ய முடியவில்லை என்றால் நம்பகத்தகுந்தமான சமூகத்திலே ஒரு கொஞ்சமாவது நம்பகம் உள்ள ஒருவரிடம் நீங்கள் அதை கொடுத்து செய்கின்ற பொழுதுதான் நீங்கள் அந்த உதவியை சரியாக கொடுத்திருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதுதான் உங்களுடைய உதவியாகவும் அமையும். ஆனால் நாங்கள் நினைக்கிறோம், சில இடத்துல பேசி வருகின்ற தகவல்கள், படங்கள், காட்சிகள் அல்லது அதிலே போடப்பட்டிருக்கின்ற பில் இதத்திலே தான் அவர்கள் நன்றாக உதவி செய்திருக்கிறார்கள், அடுத்த முறையும் இவர்களிடமே கொடுத்து கொடுப்போம்னு நாங்கள் சுகத்தை பார்க்கிறோம்.
இலகுவாக கொடுத்து விடலாம், எங்களுக்கு ஒரு புண்ணியம் என்று நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் பலர் வந்து பொய்யான தகவல்களையும் பொய்யான படங்களையும் எப்போ ஒரு காலத்தெடுத்த படங்களையும் போட்டு இவர்களை அவர்கள் பேக்காட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வது இல்லை. இவ்வாறான சம்பவங்கள் தான் இன்று அதிகமாக சமூகத்திலே நடக்கிறது இல்லையா?
நிச்சயமாக நீங்கள் கூறியது போல வந்து உதவி என்பது வந்து எந்த ஒரு விடயத்தையும் நாங்கள் எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும். சிலர் எதிர்பார்ப்போடு உதவிகளை செய்வார்கள். தன்னுடைய ஒரு குறித்த தொகை பணத்தை கொடுத்தால் அவர்கள் வந்து தங்களுக்கு திரும்ப தந்து விடுவார்கள். அவ்வாறு ஒரு உதவி செய்கின்ற போது வந்து இவ்வாறான மனப்பாங்குகளை முடிந்த வரைக்கும் குறைத்துக் கொள்ள வேண்டும். நான் அண்மையில் ஒரு படிக்கக்கூடியதாக ஒரு கதை இருந்தது. அந்த கதையை நான் படிக்கின்ற போது உண்மையிலேயே அந்த உதவியினுடைய பெருமை தொடர்பாக நான் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. நான் படித்த அந்த கதையை வந்து உங்கள் மத்தியில் இருந்து வந்து பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அது என்ன விடயம் என்று சொல்லி பார்த்தால், இரண்டு நண்பர்கள் சிறு வயதிலிருந்து ஒன்றாக படிப்பார்கள். படித்துக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு நண்பன் வந்து மிகவும் வசதி படைத்தவனாக இருப்பான். மற்ற நண்பன் வந்து மிகவும் உணவிற்கே மிகவும் கடினப்படுவனாக இருப்பான். அதாவது உணவு உண்ணுவதற்கு வசதியற்றவனாக இருப்பான். தினமும் அந்த வசதி படைத்தவர் கொண்டு வந்து உணவு வந்து எல்லோருக்குமே பகிர்ந்து கொடுப்பது வழக்கம். இதுவே வறுமைப்பட்டவர் என்ன செய்வார் என்றால், தான் கொண்டு வந்த உணவை மறைத்து மறைத்து தான் உண்ணுவார். அப்பொழுது அந்த வசதியான நண்பன் கேட்பான், நீ ஏன் நீ கொண்டு வருகின்ற உணவை வந்து மறைத்து உண்ணுகின்றாய் என்று கேட்கின்ற போது அந்த வறுமைப்பட்ட மகன் சொல்லுவான், நீங்கள் விதம் விதமான உணவுகளை கொண்டு வருவீர்கள், நீங்கள் எல்லோருக்குமே பகிர்ந்து கொடுத்து உண்ணுவீர்கள். ஆனால் நான் கொண்டு வருகின்ற உணவு மிகவும் க வறுமைப்பட்டவர்கள் உண்ணுகின்ற உணவாக இருக்கின்றது, அதை நான் உங்களிடம் தர முடியாது, அல்லது நீங்கள் வந்து உண்ண மாட்டீர்கள் என்றெல்லாம் சொல்லுவார். உடனே அடுத்த நாளில் இருந்து வந்து இந்த வசதி படைத்த நண்பன் என்ன செய்வார் என்று சொன்னால், தினம்தோறும் உணவுகளை தான் தனக்கு எடுத்து வருகின்ற உணவுகளைப் போலவே தன்னுடைய நண்பனுக்கும் எடுத்து வந்து கொடுக்கின்ற போது அந்த வறுமைப்பட்டவரும் தினம்தோறுமே அந்த உணவை வாங்கி உட்கொள்ளுகின்ற ஒரு நிலைமை இருந்தது. அந்த பசி நிலைமையை மறந்து படிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. இவ்வாறு படித்து ஒரு நிலைமைக்கு வந்து விடுவார்கள். இருவருமே படித்து நல்ல நிலைமைக்கு வந்து விடுவார்கள். ஒரு வேலை இடத்தில் வந்து வேலை கிடைக்கும். ஒரு வேலை இடத்தில் ஒரு வேலைக்கான அனுமதி மாத்திரம்தான் இருக்கும். ஆனால் பலர் அந்த பரீட்சைக்கு தயாராகின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கும். அந்த பரீட்சையிலே வந்து வறுமைப்பட்ட அந்த நிலையில் இருக்கின்றவர் வந்து வெற்றி பெற்று விடுவார். அவர் வறுமைப்பட்ட நிலையிலிருந்து வெற்றி பெற்றால் கூட தன்னுடைய அந்த தொழிலுக்கு செல்வதற்காக தான் ஆயத்தமாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் தான் அவருக்கு ஒரு விடயம் தெரிய வருகின்றது. அந்த வசதி படைத்தவருக்கு இந்த தொழில், இந்த குறித்த ஒரு தொழிலானது மிகவுமே பிடித்த ஒரு தொழில், அது அவருடைய கனவாக இருக்கின்றது, அவருடைய வாழ்க்கையின் லட்சியமும் அதுதான் என்பது வந்து அவருக்கு தெரிய வந்துவிட்டது. தெரிய வந்ததன் பிற்பாடு என்ன நடக்கும் என்று சொன்னால், அந்த வேலை தனக்கு தேவையில்லை என்று சொல்லி குறித்த ஒரு நபரிடம் சொல்லி அந்த வேலையை தன்னுடைய நண்பனுக்கு கொடுக்குமாறு சொல்லி அந்த இடத்தை விட்டு விலகி வேறு இடம் சென்று விடுவார். தன்னுடைய நண்பனையே சந்திக்க முடியாத நிலைக்கு சென்று விடுவார். இருந்தாலும் வேறு இடத்தில் சென்று வேலை புரிந்து அதிகமான பணங்களை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ்வார். ஆனால் இந்த கதையில் வந்து நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயம் பாருங்கள், எதிர்பார்க்காமல் செய்த ஒரு உதவி. உணவு கொடுக்கின்ற போது தன்னுடைய நண்பன் இவ்வாறு இருப்பான், தன்னுடைய நண்பன் எதிர்காலத்தை பார்ப்பான் என்று சொல்லி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சிறு வயதிலே அந்த நண்பன் செய்த உதவியை எப்பொழுதும் நன்றி உணர்வோடு ஒருவர் இருந்து தன்னுடைய வேலை வாழ்க்கையில் எல்லோரும் எதிர்பார்க்கின்ற ஒரு விடயம், நாங்கள் ஒரு நல்ல நிலையில் இருக்க வேண்டும், எங்களுடைய தொழில் நல்லதாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவர் ஒவ்வொருவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கும். அந்த வேலையை கூட அந்த நன்றி உணர்வின் காரணமாக வந்து அந்த நண்பன் விட்டு செல்வான். உண்மையிலேயே ஒரு உதவி வர ஒரு வாழ் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றியமைக்க வல்லதாக இருக்கின்றது. நாங்கள் உதவி செய்கின்ற போது எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமலும் செயற்பட பழக வேண்டும். எதிர்பார்ப்போடு நாங்கள் செய்கின்ற எல்லா உதவிகளுமே வந்து எங்களுடைய வாழ்க்கையில் ஏமாற்றத்தை தருவதாக இருக்கும் என்றுதான் நாங்கள் குறிப்பிட முடியும். ஏனென்று சொன்னால், குறிப்பாக நாங்கள் ஒரு உதவியை செய்கின்ற போது இந்த உதவி என்னிடம் வந்து சேரும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்போடு உதவி செய்வதனால் வந்து அந்த உதவி திரும்ப கிடைக்காத பட்சத்தில் ஏமாற்றமே எங்களுக்கு மிஞ்சுகின்றது. ஆகவே உதவி செய்கின்ற போது நாங்கள் முடிந்த வரைக்கும் எதிர்பார்ப்பற்ற உதவிகளை வழங்க வேண்டும். யார் யாருக்கு என்ன உதவி செய்ய வேண்டுமோ அந்த உதவியை நாங்கள் அறிந்து செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் உணவு கொடுக்கின்றோம் என்பதற்காக பல பேரை அழைத்து இன்றைய இன்றைய நாளில் நாங்கள் எல்லோருக்குமே உதவி செய்ய போகின்றோம், உணவு கொடுக்க போகின்றோம் என்று சொல்லி இருப்பவர்கள் எல்லோருக்கும் கொடுத்து விட்டால் உண்மையிலே உணவு இல்லாதவர்களுக்கு இருப்பவர்களுக்கு நாங்கள் உணவு அந்த குறித்த உணவானது சென்றடைய மாட்டாது. யாருக்கு எவற்றை கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் நிதானித்து அறிந்து கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். சில சமயங்களில் எங்களை நாங்களே கேட்டுக்கொள்ளுகின்ற ஒரு விடயம், எனக்கு உதவி செய்வதற்கு ஆர்வமாக இருக்கும், உதவி செய்வதற்கு விருப்பமாக இருக்கும், மாறாக உதவி செய்வதற்கு எந்த ஒரு ஒரு விடயமும் இல்லை என்று சொல்லி நாங்கள் வருந்தக்கூடியவர்களாக இருப்போம். சில சமயங்களில் உண்மையிலேயே சில பேருக்கு வாஞ்சி இருக்கலாம், நான் நிறைய அதிகமான பேர் நபர்களுக்கு வந்து உதவி செய்ய வேண்டும், என்னுடைய குடும்பத்திற்கு இவ்வாறான செயல்கள் செயற்பாடுகளை செய்ய வேண்டும், அல்லது வந்து என்னுடைய சகோதரர்களை என்னுடைய குடும்பத்தை இவ்வாறு பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி எல்லாம் ஆசைகள் விருப்பங்கள் இருக்கலாம். சில சமயங்களில் அவற்றை செய்து முடிக்க முடியாத ஒரு நிலைமை, ஒரு அந்த வறுமைப்பட்ட ஒரு நிலைமை இருக்கின்ற போது நாங்கள் உண்மையிலேயே இறைவனை பிரார்த்திக்கலாம். இறைவனை பிரார்த்திக்கின்ற போது எங்களுடைய வாழ்க்கையானது மாறும். நாங்கள் இறை வழிபாட்டில் மற்றவர்களுக்காகவும் நாங்கள் இறை வழிபாட்டில் ஈடுபடலாம். அது நாங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். பணத்தை தான் கொடுக்க வேண்டும் என்றில்லை, மாறாக நாங்கள் ஒரு பாசத்தை கொடுக்கலாம். எங்களால் எந்த ஒரு விடயத்தை செய்ய முடியாவிட்டால் கூட நாங்கள் ஒருவருக்கு ஆதரவாக இருக்கின்றோம், அவரால் பல விடயங்களை செய்வதற்கு நாங்கள் வந்து அவர்களுக்கு உந்து சக்தியாக இருக்கின்றோம். சில சமயங்களில் நாங்கள் சொல் சொல்லுகின்ற அந்த வார்த்தை பிரயோகங்கள் மற்றவர்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு முன்னேற்றங்களை தரக்கூடியதாக இருக்கும். ஒரு விடயத்தில் ஒருவர் செய்வதற்கு, ஒரு பரீட்சை எழுதுவதற்கு ஒரு மகன் ஒரு மாணவன் பயப்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் நாங்கள் அவர்களுக்கு எந்த ஒரு விடயமும் சொல்ல தேவையில்லை. உன்னால் முடியும், அந்த பரீட்சையை நீ படித்து எழுதுவதன் மூலம் அந்த பரீட்சையில் நீ வெற்றி பெற முடியும், உன்னை போல சக மாணவர்கள் வந்து இந்த பரீட்சையில் தோற்றப் போகிறார்கள் தானே, அதாவது நீயும் வந்து இந்த பரீட்சையில் சித்தியடைய முடியும் என்றவாறு நல்ல வார்த்தைகள், நல்ல வார்த்தை பிரயோகங்கள், மற்றவருடைய மனதை உற்சாகப்படுத்தக்கூடிய வார்த்தை பிரயோகங்கள் கூட அவர்களுடைய வாழ்க்கையை பெரும்பாலும் மாற்றிவிடக்கூடியதாக இருக்கும். நாங்கள் எதிர்பார்ப்பதை போன்று விளம்பரங்களோ அல்லது வந்து அதிகமான விமர்சனங்களோ வரக்கூடிய வகையில் நாங்கள் உதவிகளை செய்ய வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. எங்களிடம் இருக்கின்ற பொருட்களில் நாங்கள் ஒரு சிறிதளவேனும் மற்றவர்களுக்கு கொடுப்பது கூட உதவியாகத்தான் இருக்கின்றது. பொருட்கள் கொடுப்பது மாத்திரமல்ல, ஒருவருக்கு ஆதரவாக அன்பாக நாங்கள் இருப்பது கூட அது மிகப்பெரிய உதவி வகைக்குள் தான் வந்து சேரும். அது மாத்திரமல்லாமல் வந்து பலரை பார்க்கின்ற போது பலர் வந்து பயம் நிரம்பியவர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில் என்னுடைய அடுத்த கட்டம் எவ்வாறு அமைய போகின்றது அல்லது வந்து என்னுடைய வாழ்க்கை பாதை எவ்வாறு அமைய போகின்றது என்று சொல்லி பயம் நிரம்பியவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு நாங்கள் அன்பான வார்த்தைகள், பய பயத்தை தெளிய வைக்கக்கூடிய வசனங்களை பயன்படுத்துவதன் மூலம் அவர்களுடைய வாழ்க்கையும் சுபீட்சகரமாக மாறும். உண்மையிலேயே உதவி என்பது எந்த ஒரு மனிதனுக்கும் எந்த ஒரு நிலையிலும் தேவைப்படுகின்ற ஒரு விடயமாகத்தான் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் நாங்கள் மற்றவர்களை சார்ந்துதான் வாழப்போகின்றோம். தனி மனிதனாக வாழ்ந்து நாங்கள் வென்றுவிட முடியாது என்பதை நாங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே உதவி செய்வோம், நாங்களும் அனைவரும் சந்தோஷமாக இருப்போம் என்று கூறிக்கொண்டு நிகழ்ச்சியிலிருந்து நாங்களும் விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் அன்புடன் கலின்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும் நன்றி நேயர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.